ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நாம் நாலு விதமான வடை ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். இந்த வெரைட்டிஸ் வடை வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. பாசிப்பயிறு வடை, கொள்ளு வடை, கருப்பு குண்டு உளுந்து வடை, வெள்ளை சுண்டல் வடை ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள் டைம் இருக்கும்போது. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம மொதல் பார்க்க போகிற வடை வந்து பாசிப்பயிறு வடை. நான் ஒரு கப்பு பாசிப்பயிறு எடுத்துருக்கிறேன். இது நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் பாசிப்பருப்பு இருக்குது. இது ஏற்கனவே நான் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வைங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சாலும் உங்களுக்கு வடை போடும்போது ரொம்ப எண்ணெய் குடிக்கும். நீங்கள் வ பருப்பு ஊறி இருக்குதான்னு இப்படி செக் பண்ணி பார்க்க பார்த்துக்குங்க. பருப்பு இப்படி நீங்கள் தேய்ச்சி பார்க்கும்போது அதோட தோல் வரும்போது உங்களுக்கு பருப்பு நல்லா ஊறி இருக்குது. அடுத்ததாக வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஏழு எட்டு பல் பூண்டு பல், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி போட்டுக்குங்க. ஒரு பெரிய வெங்காயில் பாதி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்குங்க. ரெண்டு பட்டை துண்டு போட்டுக்குங்க. அரை ஸ்பூனு ஜீரகத்தை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்குங்க. இந்த மாதிரி கிரை இப்போ கிரைண்ட் பண்ணியிருந்த இந்த விழுந்தை தனியாக ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ அதே ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பாசி பயிரை போட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. பருப்பு வந்து இந்த மாதிரி ஒன் ஒன்றுக்கு ரெண்டாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக. யூஸ்வலாக நம்ம வடை மாவு போடுற மாதிரி நீங்கள் இந்த மாவை அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைச்சிடாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் அரைச்சிடாதீங்க. உங்களுக்கு வந்து வடை மாவு பிடிக்கிற அளவுக்கு பார்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த அரைச்ச பருப்பு கூட சின்னதாக நறுக்கிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் விழுந்து, கொஞ்சோண்டு அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு கால் ஸ்பூனு வந்து பெருங்காயத்தூள், அப்புறம் இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்துட்டு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக கலந்து வச்சு அடுத்ததாக வந்து உங்களுக்கு வடை எந்த சைஸில் வேணும் அந்த சைஸில் நீங்கள் வந்து மாவு பாலாக உருட்டி நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து வடை வந்து நல்லா நீட்டாக வரும் வரும் எண்ணெய் குடிக்காமல். இப்போ நான் இருக்கிற எல்லா பருப்பையும் நான் உருட்டி ரெடியாக வச்சுக்கிட்டேன். இப்போ மீடியம் சூடாக இருக்கிற எண்ணெயில் நீங்கள் வடை இப்படி தட்டிட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தட்டி நீங்கள் எண்ணெயில் விட்டுருங்க. ஒரு வடை கூட உடையாது, ரொம்ப நல்லா நீட்டாக வரும், எண்ணெயும் குடிக்காது. நீங்கள் பருப்பு வந்து ரொம்ப நேரம் வந்து ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிச்சிரும். பருப்பு வந்து கரெக்டாக நீங்கள் ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வைங்க. கரெக்டாக ஊற இருந்தீங்களா உங்களுக்கு வடை வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குது. கலரும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. மீடியம் ஃபயரில் நீங்கள் இதை டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா அழகாக வரும். உங்களுக்கு அழகான க்ரீன் கிராம்ஸ் வடை, பாசிப்பயிறு வடை ரெடி ஆயிடுச்சு. மேலே ரொம்ப கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியாக வடை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வடை வந்து கருப்பு குண்டு உளுந்து வடை. இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான வடை, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கப்பு குண்டு உளுந்து எடுத்துருக்கிறேன். இது நல்லா தண்ணி சேர்த்து இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்குங்க. உளுந்து வந்து கம்மின்னா ஒரு ஒம்பதுலேருந்து பத்து மணி நேரம் ஊறினிச்சின்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீ நீங்கள் ஒன்றும் நைட்டு ஊற வச்சு காலையில் செய்யுங்க, இல்லை காலையில் ஊற வச்சு சாயந்தரமாக நீங்கள் செய்யுங்க. அப்போ வந்து உங்களுக்கு உளுந்து கரெக்டாக ஊறிடும். அடுத்ததாக ஒரு கால் கப்பு பச்சரிசியும் ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து நம்ம பருப்பு வடை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி மணி நேரம் முன்னாடி வந்து இந்த அரிசியை ஊற போட்டுக்குங்க. ரொம்ப நேரம் ஊற வேண்டியதாக தேவையில்லை. டேபிள் ஸ்பூன் கணக்கில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி ஊற போட்டு நீங்கள் இந்த பருப்போடையும் சேர்த்துக்கிட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நல்லா வடை வரும். இப்போ ஒரு இதை கூடயே வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூனு வந்து மிளகுன்னு சேர்த்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. நல்ல மாவு எடுத்து இப்படி உருட்டுற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வடை போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மாவு வந்து நம்ம நல்லா நீட்டாக அரைச்சி ரெடியாக வச்சுக்கிட்டோம். இதை கூடயே நம்ம வந்து ஒரு வெங்காயம் சின்னதாக பொடியாக கட் பண்ணி இது சேர்த்துக்குங்க. ஒரு நாலஞ்சு தேங்காய் பீஸு வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்துக்குங்க. ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம், ஒரு கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள், இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி வந்துடும். நல்லா எல்லா மாவும் சேர்ந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக அரைப்பட்டு இருக்குதுன்னு பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா மாவு இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ கொஞ்சம் க கைக்கு தண்ணி தொட்டு நீங்கள் உங்களுக்கு வடை வந்து எந்த சைஸில் வேணும் அந்த சைஸில் வந்து மாவு உருட்டி வச்சுக்குங்க. எல்லா மாவையும் ரெடியாக உருட்டி வச்சுக்குங்க. ஃபயர் வந்து மீடியமாக வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு நம்ம யூஸ்வலாக வடை தட்டி போடுற மாதிரி இந்த மாதிரி கையில் ப்ரெஷ் பண்ணி வடை தட்டி நீங்கள் ஒன்று ஒன்றா எண்ணெயில் விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக நீங்கள் ஒரு ஒரு வடையாக எண்ணெயில் போட்டுருங்க. ரொம்ப அழகாக வரும், ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு. நீங்கள் இந்த ரெசிப்பியை மட்டும் மிஸ் பண்ணாதீங்க, செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள். மீடியம் ஃபயரில் நீங்கள் போட்டு எடுக்கும்போது வந்து இந்த வடை மேலே வந்து கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், மீதி இருக்கிற மாவில் எல்லாத்தையும் நான் வடை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு ப கருப்பு குண்டு உளுந்து வடை. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலை, ரொம்ப நல்லா அழகாக வந்திருக்கு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வடை வந்து ரொம்ப ஹெல்த்தியான கொள்ளு பருப்பு வடை. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான வடை. இது ஒரு கப்பு பருப்பு எடுத்திருக்கேன் நான். பருப்பு எடுத்துகிட்டு நான் இது நல்லா கழுவிட்டு இதை நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வைக்கிறேன். ஒரு ஒரு பருப்பு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு பருப்பு கொஞ்சம் நேரம் ஆகும் ஊறுறதுக்கு, ஒரு பருப்பு கொஞ்சம் சீக்கிரமாக ஊறிடும். நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா ஊறி ஊறி வந்துடும். பாருங்கள், ஒரு ஒரு பருப்பு எடுத்து நீங்கள் செக் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகா, ஒரு இஞ்சி துண்டு கட் பண்ணி சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூனு சோம்பு சேர்த்துக்குங்க. நான் ஏற்கனவே வந்து ஒரு மூணு ஸ்பூனு கடலைப்பருப்பை நான் வந்து ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ வந்து ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு இதை கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஊற வச்சுருந்த இந்த கொள்ளு பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து தண்ணி சேர்க்காமையே நீங்கள் எடுத்துக்கோங்க. மாவு வந்து கெட்டியாக அரைக்கும்போது உங் எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப அழகாக வடை வரும். இப்போ சேர்த்த பருப்பை நம்ம வந்து கெட்டியாக விட்டு விட்டு அரைச்சோன்னா இந்த பதத்துக்கு வரும். கொஞ்சம் பார்த்து நீங்கள் கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா மாவு கெட்டியாக அழகாக வரும். இப்போ பாருங்கள், வடை மாவு ரெடியாக இருக்குது. இதை நாம் வேறு ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதை கூட ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்த இந்த கடலைப்பருப்பையும் இது கூட சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வடை சைஸ் எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு மாவு எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க ரெடியாக. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எக்ஸ்ட்ரா அதை நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீடியம் சூடாக இருக்கிற ஆயிலில் வந்து நீங்கள் வடை தட்டி போட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடை இந்த மாதிரி தட்டிட்டு நீங்கள் எண்ணெயில் ஒன்று ஒன்றா மெதுவாக விடுங்க. ரொம்ப நல்லா அழகாக வரும். ஒரு வடை கூட ஒடியாது, ஒரு வடை கூட எண்ணெய் ரொம்ப குடிக்காது. ரொம்ப நல்லா அழகாக வெந்து வரும் உங்களுக்கு. இந்த கொள்ளு பருப்பு வடை வந்து ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் பெரியவங்களிருந்து சின்னவங்க வரையும் சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் செய்யலாம். ஈவினிங் டைமு நீங்கள் ஒரு ஸ்நாக்ஸாக ஒரு டீ டைமுக்கும் நீங்கள் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. மீதி இருக்கிற வடை மாவுல எல்லா எல்லாமே தட்டி நான் வடையாக இப்போ ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ரொம்ப அழகாக வந்திருக்குது இந்த ஹெல்த்தியான ஹார்ஸ் கிராம் வடை. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து வெள்ளை சுண்டல் வடை. நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வெள்ளை சுண்டல் ஊற போட்டு வச்சுக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற போட்டு வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை சுண்டல் யூஸ்வலாக ஊற மாதிரி ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊறிச்சுன்னா போதும். ரொம்ப நல்லா ஊறி இருக்குது. இது நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து இதை நம்ம கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். இது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. நான் வந்து கம்மியாக தான் எடுத்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு ஏழு எட்டு பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, பொடியாக கட் பண்ணியிருந்தால் கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகத்தூள், கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், உங்களுக்கு வாயு தொல்லை இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் வந்து குக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டு கூட நீங்கள் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்குது. ரொம்ப நல்லா கெட்டியாக இந்த மாதிரி நீங்கள் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் கிரைண்ட் பண்ணாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் நைஸ் கிரைண்ட் பண்ணாதீங்க. பார்த்து ஓரளவுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் விட்டு விட்டு அரைக்கும்போது உங்களுக்கு நீட்டாக இந்த மாதிரி உங்களுக்கு வடை மாவு கரெக்டாக கிடைக்கும். இது கூடயே ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு ப்ரெட் க்ராம்ஸையும் நான் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெட் க்ராம்ஸ் இல்லைன்னா கூட ஒரு ப்ரெட்டு துண்டு ஒரு ஸ்லைஸ் வந்து நீங்கள் அரைக்கும் போதே நீங்கள் பருப்பு கூடையை சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. வடை சைஸு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாவை நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. மாவு நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா இதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு வந்து இது வந்து மீடியம்லேருந்து இன்னும் கொஞ்சம் ஃபயர் கொஞ்சம் கம்மி ஃபயரில் நீங்கள் செய்யும்போது கொஞ்சம் நல்லா அழகாக வெந்து நல்லா வரும் இந்த வடை. ஒரு ஒரு வடையாக தட்டி நீங்கள் எண்ணெயில் விட்டுருங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்குது. ரொம்ப கலரு ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த ரெசிப்பியும் நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த வடையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு ப்ரோட்டீன் எடுக்கிற ஒரு ஆளாக இருந்துச்சிங்கன்னா அந்த லிஸ்ட்டில் இந்த வடையும் சேர்த்துக்குங்க. இது நல்ல ஒரு ப்ரோட்டீனான வடை, ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. ரொம்ப ஹெல்தி வடை கூட. இந்த ரெசிப்பியும் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எந்த வடை உங்களுக்கு பிடிச்சிச்சின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you, bye bye.